சிற்றஞ்சிறு கலே ஏ Chitrum sirukale வந்துன்னை சேவித்து, சிற்றஞ்சிறு கலே வந்துன்னை சேவித்து, சிற்றஞ்சிறு கலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றமரே அடியே போற்றும் பொருள் கேளாய். சிற்றஞ்சிறு கலே வந்துன்னை சேவித்துன் பொற்றமரே அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ, பெற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ, பெற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ, குற்றவேல் எங்களை கொள்ளாமற் போகாது, குற்றவேல் எங்களை கொள்ளாமற் போகாது, குற்றவேல் எங்களை கொள்ளாமற் போகாது. இற்றைப்பறை கொள்வான் அன்று காண்கோவிந்தா, இற்றைப்பறை கொள்வான் அன்று காண்கோவிந்தா. எற்றைக்கும் ஏழு பிறவிக்கும் உன் தன்னோடு இற்றைப்பறை கொள்வான் அன்று காண்கோவிந்தா. எற்றைக்கும் ஏழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கென மாட்செய்வோம், உற்றோமேயாவோம் உனக்கென மாட்செய்வோம், உற்றோமேயாவோம் உனக்கென மாட்செய்வோம். மற்ற நங்காமங்கள் மாற்றேலோரெம் பாவாய், மற்ற நங்காமங்கள் மாற்றேலோரெம் பாவாய், மற்ற நங்காமங்கள் மாற்றேலோர் எம் பாவாய், எம்பாவாய், எம்பாவாய், எம்பாவாய்.
சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து என்னும் இப்பாசுரம் திருப்பாவையின் 29வது பாசுரம். திருப்பாவைக்கே சிரோரத்னம் என்றும் சொல்லலாம். சென்ற பாசுரத்தில் கண்ணனிடத்தில் குறை ஒன்றும் இல்லாத அந்த கோவிந்தனிடத்தில் சரணாகதி செய்கிறாள் ஆண்டாள். அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து பெண்களான எங்களுக்கு அடியார்களுக்கு இறங்குபவனான கேட்பதையெல்லாம் கொடுப்பவனான கோவிந்தா பறை தந்து அருள வேண்டும் என பிரார்த்திக்கிறாள். கண்ணன் அவர்களை பார்த்து நினைக்கிறான், இன்னும் என்ன பறை வேண்டும் என்று. அவனது எண்ணத்தை புரிந்து கொண்டு ஆண்டாளும் சொல்ல ஆரம்பிக்கிறாள். மார்கழி நீராட்டம் முடிந்து பூஜையும் முடிந்து விட்டது. க்ஷீரான்னம் ததியன்னம் இவைகளும் முடிந்து கானம் சென்று கூடியிருந்து பகவானை அனுபவிக்கும் நிலையும் கிடைத்து விட்டது என்று எல்லோரும் ஒன்று கூடி மறுபடியும் கண்ணனிடம் வந்து நின்றார்கள். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்களாய் என்று. சிற்றஞ்சிறுகாலே என்றால் காலை என்று ஒன்று ஒன்று அனைவருக்கும் தெரிந்தது. அடுத்தது காலைக்கும் முந்திய நேரம் சிறுகாலை, அதற்கும் முந்திய நேரம் சிற்றஞ்சிறுகாலை, அதாவது அதிகாலை, உஷக்காலம், பிரம்ம முகூர்த்த வேளை என்றெல்லாம் சொல்வார்கள். மேலும் சிற்றஞ்சிறுகாலை அஜ்ஞானம் என்னும் அந்தகாரம் விலகி பிராப்தி என்னும் தசையில் புகுவதற்கு முன்பு வரும் ஞான தசை, அதுவே சிற்றஞ்சிறுகாலை. பனி குளிர் நிறைந்த சிற்றஞ்சிறுகாலை வந்து உன்னை சேவித்து, இந்த பனி குளிர் நிறைந்த இந்த சிற்றஞ்சிறு காலை நேரத்தில் சிற்றஞ்சிறு பெண்களான நாங்கள் நீ இருக்கும் இடம் வந்து உன்னை சேவித்தோம் என்கிறாள். பகவான் அடியார்கள் வருவதையே சகிக்க மாட்டான். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நாம் அவன் இருக்கும் இடம் வரை நம்மை வரவிட மாட்டான், அவனே ஓடி வந்து விடுவான். பிரகலாதன், துருவன், கஜேந்திரன் இவர்களே இதற்கு உதாரணம். நியாயப்படி அவன்தானே வந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த பெண்கள் அல்லவா ஒரு மாதமாக எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டாள் இங்கு நாங்கள் வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியில் விழுந்து பிரார்த்திக்கும் விஷயம் என்ன என்று கேட்டு அருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறாள். அதாவது எங்கள் கால்கள் வலிக்க வலிக்க நீ இருக்கும் இடத்திற்கு வந்து நாங்களே வந்து உன் பொற்றாமரை அடிக்கு பல்லாண்டு பாடுகிறோம். முதலில் உனது திருமுக மண்டலத்தை சேவித்தோம். திருமுக மண்டலத்திலிருந்து துவயத்தை பாருங்கள் என்று ஒரு நியமனம் வந்தது போல தோன்றியது. பிறகு உன் பொற்றாமரை அடிகளை பார்த்தோம். சத்வகுணத்தை விருத்தி பண்ணுகிற உஷற்காலமானபடியால் எங்கள் மனசை கட்டுப்படுத்தி வேறிடம் போகாமல் வேறு காரியங்களை செய்ய ஒட்டாமல் தடுத்து விட்டன அந்த சரணத்வயம். அந்த திருவடி துவயம் மேலே செய்ய வேண்டியதை அந்த துவயத்தில் பாருங்கள் என்று நியமிப்பதாக தோன்றிற்று.
என்னவென்று ஒன்றும் புரியாமல் யோசித்த போது துவயம் என்றால் துவய மந்திரம் என்று புரிந்தவுடன் ஸ்ரீமன் நாராயண சரணவ் என்ற அந்த மந்திரத்தில் சரணவ் என்று ஒரு துவயம் இருப்பது தெரிந்தது. மேலே செய்ய வேண்டியது சரணம் பிரபத்தியே என்று சொல்லி இருப்பதை புரிந்து கொண்டோம் நாங்கள். பிறகு உன் பொற்றாமரை அடிகளை போற்றி, பொற்றாமரை பொற்றாமரை என்று ஆண்டாள் இதில் பாடியிருக்கிறாள். நார்மலாக ஆழ்வார்கள் பாடலில் அருளி செயலெல்லாம் பார்த்தோம்னா செந்தாமரை தாமரை போன்ற திருவடி என்று பார்த்திருக்கிறோம். இவள் பொற்றாமரை அடி என்று சொல்கிறாள். தங்கத்தால் தங்கத்தால் ஒரு திருவடி பண்ணோம்னா ஒரே ஹார்டானா இருக்கும். ஆனால் இந்த பொற்றாமரை அடி அப்படி இல்லையாம். தாமரை போன்ற திருவடி என்று ஆழ்வார்கள் வெறுமனே சொன்னார்கள். இவள் அது பொற்றாமரை அடி என்றால் தாமரையைப் போல் மிருதுவாக இருக்கும், வாசனை உள்ளதாகவும் இருக்கும், அந்த தங்கத்தை போல் ஒளி குன்றாமல் பிரகாசமுடையதாகவும் இருக்கும் இந்த திருவடி. ஆகவே பொற்றாமரை அடி போற்றி என்று அவள் பொற்றாமரை அடி பொற்றாமரை அடி என்று அந்த அடிகளை போற்றி உன்னை சரணடைந்தோம் என்று சொல்லி, எதற்கு சரணடைந்தோம் உன்னை என்று கேட்கிறாயா? உன்னை அடைந்து உனக்கு கைங்கரியம் செய்வதற்குத்தான் என்று போற்றும் பொருள் கேளாய் என்று வேண்டுகிறாள். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களே கொள்ளாமற் போகாது. எருமைகளையும் பசுக்களையும் ஆடுகளையும் மேய்த்து உண்ணும் என்பதன் மூலம் பாலையே ஆகாரமாக சாப்பிடும் ஆயர் குலத்தில் பிறந்த நீ கறவைகளை ரட்சித்து அவைகளின் வயிறு நிறைந்த பிறகு தங்களது உணவை உண்ணுகிறவர்களான ஆயர் குலத்தில் அவதரித்த நீ அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் என்று வாரி வாரி வழங்கி தானம் செய்யும் ஆயர்குல நாயகனான நந்தகோபனுடைய குமாரனான நீ அப்படிப்பட்ட அதே ஆயர்குலத்தில் பிறந்த எங்களுடைய பிரார்த்தனையை நன்றாக கேட்க வேண்டும் என்கிறார்கள் ஆயர்குல சிறுமியர்கள். குற்றேவல், குரு என்றால் செய்வது, ஏவல் என்றால் கைங்கரியம். எஜமானன் இட்ட வேலையை செய்வதுதான் கைங்கரியம். அந்த எம்பெருமான் சொல்ல நாம் செய்ய வேண்டும். அதற்காகவே நாங்கள் சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து என்கிறாள். உன் பொற்றாமரை அடிக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டிருக்கிறோம். உன் திருவுள்ளப்படி எங்களை பலவித கைங்கரியங்களில் கட்டளையிட்டு செய்யும்படி பண்ண வேண்டும் என்று குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது என்று பாடுகிறாள். அடுத்து இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாமாட் செய்வோம் என்று பாடுகிறாள். இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா என்று நேற்று வரை அவன் அளித்த சங்கங்கள், பெரும் பறை போன்ற வாத்தியங்கள், கொடி, விதானம், ஆபரணங்கள் இவையெல்லாம் நாங்கள் கேட்கும் பறையல்ல. நாங்கள் கேட்கும் பறை என்பது கைங்கரியம். ஸ்ரீவைகுண்டத்தில் உனது தேவிமார்கள், நித்தியசூரிகள், முக்தர்கள் எல்லோரும் உனக்கு செய்யும் கைங்கரியமே நாங்களும் உனக்கு செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறாள்.
அதற்கு நீ அருள வேண்டும் கோவிந்தா என்று மேலும் தொடர்கிறாள். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்று. எற்றைக்கும் என்றால் எப்பொழுதும், காலம் உள்ள வரைக்கும் என்று அர்த்தம். ஏழேழு பிறவிக்கும், ஏழேழு என்றால் எழுகின்ற பிறவி, ஒவ்வொரு தடவையும் ஜனனம் எடுக்கிறது இல்லவா இந்த ஜீவாத்மா ஒரு சரீரத்தை எடுத்துக்கொண்டு, அதற்கு எழுகின்ற பிறவி. அதாவது எத்தனை பிறவி எடுத்தாலும் உன்னுடனேயே இருந்து உனக்கே கைங்கரியம் செய்து கொண்டிருக்க வேண்டும். உன் திருவுள்ளம் அறிந்து நாங்கள் கைங்கரியம் செய்வோம். நீ அவதரிக்கும் சமயத்திலெல்லாம் நாங்களும் உன்னுடன் இருந்து உனக்கே கைங்கரியம் செய்யும் புண்ணியத்தை தர வேண்டும். பகவானுடைய அவதார காலங்களில் விஷ்ணுவின் அவதாரத்திற்கு தகுந்தாற்போல் மகாலட்சுமியும் அவதரித்து அவனுடனேயே இருக்கிறார் போல, ராமனாக அவதரித்தால் சீதையாக, கண்ணனாக அவதரித்தால் ருக்மிணியாக, பரமபதத்திலும் அவதார காலத்திலும் எப்போதும் அவனோட கூட இருந்து அவனுக்கே கைங்கரியம் செய்து கொண்டிருக்க வேண்டும் என்கிறாள் கோதா பிராட்டியும். அவதார காலத்தில் மட்டுமே அல்லாது மோட்சத்திலும் கைங்கரியம் செய்ய வேண்டும் என்பதையே இவ்வாறு கூறுகிறாள் கோதா நாச்சியார். பிறவி என்பது என்ன? ஒரு ஜீவாத்மா ஒரு சரீரத்தை எடுத்துக்கொண்டு பிறப்பது. வைகுண்டத்தை அடைந்த முக்தாத்மா எப்படி இருக்கிறான் என்பதை ஏகதா பவதி திரிதா பவதி பஞ்சதா பவதி என்று வேதாந்த வாக்கியம் சொல்கிறது. அந்த முக்தாத்மா ஒரு சரீரத்தோடு இருக்கிறான், மூன்று சரீரத்தோடு இருக்கிறான், அஞ்சு சரீரத்தோடு இருக்கிறான், 7, 9, 11 என்று பல சரீரங்களோடு இருந்து பல விதங்களிலும் அந்த எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணி ஆனந்திக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டாளும் அவ்விதமே அவதார காலத்தில் மட்டுமல்லாது ஸ்ரீவைகுண்டத்திலும் அவனுக்கே, அந்த பரமாத்மாவிற்கே பலவித கைங்கர்களையும் செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் என்று பாடுகிறாள். என்று பாடி நாங்கள் கோரிய பறையை தந்தருள வேண்டும் என்று இந்த 29வது பாசுரத்தில் பிரார்த்திக்கிறாள். மற்ற இனம் காமங்கள் மாற்று. இங்கு இந்திரிய அடக்கம் பற்றி உரைக்கிறாள் கோதா நாச்சியார். ஹே கண்ணா, ஹே ஹிருஷிகேசனே, உனக்கு பிரீத்தி அளிக்கும் வகையில் எங்கள் இந்திரியங்களை நல்வழிப்படுத்தி மற்ற விஷயங்களில் ஈடுபடாத வகையிலும் உன்னிடத்தில் கைங்கரியம் செய்யும் வகையிலும் செய்ய வேண்டியது உனது பொறுப்பு என்று வேண்டுகிறாள். மனோபாவம் என்பது மிகவும் முக்கியம். உனக்கே என்பதன் மூலம் அவன் திருவுள்ளப்படி, அவன் சந்தோஷிக்கும்படி, அவனது கட்டளைப்படி நாம் கைங்கரியம் செய்ய வேண்டும். செய்யும் கைங்கரியத்தை நான் தான் செய்கிறேன் என்ற அகங்காரத்துடன் செய்தல் புருஷார்த்தமாகாது. அந்த எம்பெருமான் உகக்கும்படி ஆத்மார்த்தமாக அவனுக்கே கைங்கரியம் செய்து கொண்டிருக்க வேண்டும் என்னும் மனோபாவத்தையும் அவனே அருள வேண்டும் என்று நாமும் பிரார்த்திப்போம். அதில் நம் காமங்கள் என்று பகவானையும் தன்னையும் இணைத்து கொண்டு பேசுகிறாள். மற்ற இனங்காமங்கள் மாற்று என்று இந்திரிய அடக்கம் பற்றியும் பேசி அவனை வேண்டுகிறாள். இப்பாசுரத்தில் பொற்றாமரை அடி என்னும் இடத்தில் துவயத்தின் அர்த்தமும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம் என்பதில் பிரணவார்த்தமும் உனக்கே நாமாட் செய்வோம் என்பதால் நாராயண நாராயண சப்தத்தின் அர்த்தமும் மற்ற நம் காமங்கள் மாற்று என்பதால் நமக சப்தார்த்தமும் சொல்லப்பட்டது. ஆக இப்பாசுரத்தில் துவயம் மூலமந்திரார்த்தம் இரண்டும் விளக்கப்படுகிறது என்கிற அரிய பெரிய விஷயங்களை பெரியோர்களின் வியாக்கியானத்தின் மூலம் அறிந்து கொள்ளலாம். மேலும் ஆச்சாரியன் விஷயமாக கூறும்போது சிற்றஞ்சிறுகாலே என்பதன் மூலம் சத்வகுணம் பிறந்த உடனேயே ஆச்சாரியனை பற்றி விட வேண்டும். அதாவது நல்ல மனசு இருக்கச்சே ஆச்சாரியன்கிட்ட போய் சேர்ந்து விடணும். அதுக்கப்புறம் மனசு மாறிடுத்துனா என்ன பண்ணுறது? அதனால் சிற்றஞ்சிறுகாலே என்பதன் மூலம் சத்வகுணம் பிறந்த உடனேயே ஆச்சாரியனை பற்றிவிட வேண்டும் என்கிறார். பொற்றாமரை அடி, ஆச்சாரியன் திருவடியே கதி என்று போற்றி பாடுதல், அதாவது மதுரகவி Alwar ஐ போல. பெற்றம் மேய்த்துண்ணும், ஆச்சாரியன் பசுக்களை போன்ற சிஷ்யர்களுக்கு காலக்ஷேபம் ஞானம் என்னும் உணவை ஊட்டிவிட வேண்டும். குற்றேவல், ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் பண்ணும் பாக்கியம். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் எவ்வளவு ஜென்மங்கள் எடுத்தாலும் ஆச்சாரியனுக்கே கைங்கரியம் செய்து கொண்டிருக்கும் புண்ணியம் வேண்டும். மற்ற இனங்காமங்கள், இதை தவிர எழக்கூடிய மற்ற ஆசைகளை மாற்றி அருள வேண்டும் என்று ஆச்சாரியனை பிரார்த்திப்பதாக இப்பாசுரத்தின் உள்ளர்த்தம் விளக்குகிறது. ஆண்டாள் திருவடிகளே சரணம், பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். நாமும் அந்த கோவிந்தனுக்கே ஜெயக்காரம் போட்டு பாடி அவனுக்கு உகந்த விஷயங்களிலேயே ஈடுபட்டு அவனுக்கு கைங்கரியம் செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று அவனையே பிரார்த்திப்போம். கோவிந்த கிருஷ்ண ஜே கோபால கிருஷ்ண ஜே கோபால பால பால ராதே கிருஷ்ண ஜே. கோவிந்த கிருஷ்ண ஜே கோபால கிருஷ்ண ஜே கோபால பால பால ராதே கிருஷ்ண ஜே. கிருஷ்ண ஜே கிருஷ்ண ஜே கிருஷ்ண ஜே கிருஷ்ண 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 ஜே. கோவிந்த கிருஷ்ண ஜே கோபால கிருஷ்ண ஜே கோபால பால பால ராதே கிருஷ்ண ஜே. கிருஷ்ண ஜே கிருஷ்ண ஜே கிருஷ்ண ஜே கிருஷ்ண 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 ஜே. கோவிந்த கிருஷ்ண ஜே கோபால கிருஷ்ண ஜே கோபால பால பால ராதே கிருஷ்ண ஜே. கோபால பால பால ராதே கிருஷ்ண ஜே. கோபால பால பால ராதே கிருஷ்ண ஜே.